அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் எழுபத்தி ஒன்று, குறிப்பு அறிதல். குறள் எண் எழுநூற்று ஒன்பது. பகைமையும் கேண்மையும் கண் உரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின். பகைமையும் கேண்மையும் கண் உரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின். கண் பார்வையால் கருத்தை வகைப்படுத்தி பார்ப்பவரை துணையாகப் பெற்றால் ஒருவரது பகையும் நட்பும் அவரது கண்களே காட்டிவிடும். கண் பார்வையால் கருத்தை வகைப்படுத்தி பார்ப்பவரை துணையாக பெற்றால் ஒருவரது பகையும் நட்பும் அவரது கண்களே காட்டிவிடும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.